நேற்று என் தம்பி அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தான். ஃப்ரெண்டோட தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக புடலங்காய் ஃபுல்லாக நிறைய புடலங்காய் செடி இருக்கான். அதனால அப்படியே பார்த்த உடனே ஏதாவது ரெசிபி பண்ணுவேன்னு நினச்சானா என்னன்னு தெரியல, அவங்க வீட்டிலேருந்து புடலங்காய் பறிச்சு கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வந்தான். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன், ஃப்ரெஷ்ஷான புடலங்காய். இதை வச்சு சூப்பரான புடலங்காய் கூட்டு, அதுவும் கல்யாண வீட்டு புடலங்காய் கூட்டு.
கல்யாண பந்தியில் இந்த கூட்டு பொரியல்லாம் ஒரு ஸ்பூன் அளவு தான் வைப்பாங்க. அதை சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வேற லெவலாக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோமா? ஒரு பவுலில் ஒரு கரண்டி பாசிப்பருப்பு, ஒரு கரண்டி கடலைப்பருப்பு ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டு அப்படியே குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பொடியான இருக்குன்னா ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, நாலு பச்சை மிளகாய், ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் எண்ணெய் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு குக்கரில் மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. புடலங்காவை தோல் சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. பருப்பு நல்லா வெந்ததும் அதை நல்லா மசிச்சு விட்டு அது கூடவே நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருக்க புடலங்காவை சேர்த்து நல்லா கலந்து விட்டு கூடவே தேவையான உப்பு சேர்த்து குக்கர்ல ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதுல கொஞ்சமா துருவன தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. தாளிப்புக்கு ஒரு கடாயில கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, தட்டி வச்சிருக்க நாலு பல் பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகாய் இதை அப்படியே அந்த பருப்போட சேர்த்து நல்லா கலந்து விட்டு ரெண்டு நிமிஷம் லைட்டா கொதிச்சதும் கடைசியா கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி விட்டு சுட சுட சாப்பாட்டுல கொஞ்சமா நெய் இந்த பருப்பை ஊத்தி சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் வேற லெவலா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.
அப்புறம் ஒரு கமெண்ட் வரும் கண்டிப்பாக, எந்த கல்யாண வீட்டில் புடலங்காய் கூட்டு போட்டாங்க அப்படின்னு. நிறைய கல்யாணத்தில் நான் சாப்பிட்ருக்கேன், நீங்கள் சாப்பிடலையா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் சாப்பிட்ருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.